சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு 5 விற்பனை பதிவு இருக்குதுங்க. நல்ல டாப்பான ஸ்பீடான கன்றுகள் இருக்குது, குவாலிட்டியான காளை கன்றுகள் இருக்குதுங்க. கெடாரி கன்று நல்ல கரம்பையில் அழகான கன்று கெடாரி கன்று இருக்குதுங்க. செவலை கன்று, மயில கன்று, அதுவோ பாலமரையில் வரக்கூடிய கன்றுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். தேதி அப்படிங்கிறது 7/7/2025ங்க. விற்பனை பதிவு முழுமையாக பார்த்துட்டு என்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா 10வது கிலோமீட்டரில் காபரமதி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்குதுங்க. இன்றைக்கும் அங்கே மாடுகள் கன்றுகள் இருக்குதுங்க. இப்போ வீடியோ பதிவில் முதலாவதாக வண்டியிலேருந்து இறக்க போகிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 12-13 மாதமான நல்ல 12.5 13 கிட்ட புடி கிட்டத்தட்ட வரக்கூடிய கன்றுங்க. செவலை கன்று, நெட்டு நீளத்தில் பின்மாடில் தாடகொடி இல்லாமல் நல்ல பின்மாட்டில் வால் அடக்கத்துலைங்க, நல்ல உருட்டு வாலில் வரக்கூடிய கன்று. கால் நல்ல கால் கருப்பு உடைங்க. நெட்டு நீளத்தில் நல்ல பெருவெட்டு கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல கண்ணாமொழி பருப்பு, நல்ல கண்ணாமொழி பருப்பு இருக்குதுங்க. நல்ல குதிரையாட்டம் நிமிர்ந்த பார்வையில், நடுமுதுகு நெரிசல், நல்லா நீண்ட கழுத்துலைங்க. குருசல் அதாவது வந்து கன்று குருசல் இல்லாமல் நல்லா நெட்டு நீளத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. பெருவெட்டில் நல்ல பெருவெட்டு மாடாக வந்து சேரும். குழாம்புல்னாலும் கருப்பட்டி எச்சு ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்புங்க. கன்று ஃபோர்ஸு பட உடப்பு நல்லா இருக்குது. இன்னுமே மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குதுங்க. உயரம் அப்படிங்கிறது சுத்தமாக 12.5 படி உயரம் தாளாட்டியே வருங்க. நல்ல ரெட்டை நாடி உடம்புங்க. பின்மாடு ஏற்றம், அடிவயிறு தொங்கல் இல்லை, நடுமுதுகு நெரிசல் இல்லை, சிறுங்கடவுல பெருவெட்டு மாடாக தேடிட்டு இருக்கிறவங்க அந்த கண்ணை தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. இன்னும் 2 மாதத்தில் வந்து காய் அடிக்கலாம். அதுக்கப்புறம் 2 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி பழக்கத்துக்கு தயார்படுத்தக்கூடிய அளவுக்கு நல்ல ஃபோர்ஸு படபடப்பு இருக்கக்கூடிய கன்று. பெருவெட்டு அதே மாதிரி பெருவெட்டாக இருந்தாலும் தோல் நைஸு, நல்ல தோல் நைஸுங்க. கண்ணாமொழி தோற்றம் நல்ல பவரான கண்ணாமொழி தோற்றத்தில் இருக்குது. கண்ணுக்கு வயது 12 மாதம் 13 மாதம் ஆச்சு. உயரம் அப்படிங்கிறது 12.5 புடிங்க. பெரும்பாலும் நல்ல ஒரு 12.5 புடி 13.5 புடியில் கன்றுகள் அதிக அளவில் டெய்லியும் ஃபோன் வருதுங்க. அதனால் எத்தனை கன்று இருந்தாலும் போட்டாலும் விற்கலாம். ஆனால் பெரும்பாலும் கன்றுகள் கிடைக்க மாட்டேங்குதுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு 12.5 புடி தாராளமாக ஒரு நூல் எச்சத்தை வருமா தவிர கம்மியாக வராது. நெட்டு நீளத்தில் நல்ல கன்று. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு வேணும்னா தொடர்பு கொண்டு கேளுங்க. நீளம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கிறத விட நல்ல நீளம் இருக்குதுங்க. தோல் நைஸு நல்ல தோல் நைஸ் இருக்குது. கெட்டி கெட்டி உடம்பு கிடையாது. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 38,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நல்ல பெருவெட்டில் கன்று, செவலை கன்று, நல்லா ஆட்டங்காமிக்கூடிய கன்றுங்க. மூக்கணம் குத்துப்படாமல் இருக்குங்காட்டி இழுத்து பிடிக்க முடியாதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அளவாக கட்டி வச்சு வீடியோ போட்டிருக்கிறோம். மூக்கணம் குத்தி ஏற்றி விட சொன்னீங்கனாலும் தாராளமாக மூக்கணம் குத்தி ஏற்றி விட்டுறலாமுங்க.
வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க நல்ல நந்து சிலையாட்ட நல்ல துன்றிக்குமான கன்றுங்க. நல்ல சிக்ஸ் பேக் உடம்புல இருக்கக்கூடிய கன்று. அடிவயிறு இல்லை, நடுமுதுகு நெரிசல் இல்லைங்க. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கோபுரமாட்டு நல்ல திமிழ் அமைப்புங்க. ராஜகோபுரமாட்டு இருக்கக்கூடிய திமிழ் அமைப்பில் நல்ல குவாலிட்டி இல்லைங்க. துடிப்பு படபடப்பு சுறுசுறுப்பில் மிரட்டிட்டோம்னா பிச்சுக்கும், அந்தளவுக்கு கண்ட்ரோலே ஆகாது. அந்தளவுக்கு நல்ல மிரளி சாதுவாகவும் இருக்குது. நல்லா மிரளியாக மிரட்டினோம்னா நல்லா மிரளியாகவும் இருக்குதுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்லா அச்சல் ஊற்றுன மாதிரி தெளிவான கன்று. சுறுசுறுப்பு படபடப்பு நல்லா அருமையாக இருக்குதுங்க. பின்மாடு ஏற்ற வால் சொன்னால் எல்லாமே தெளிவாக இருக்குது. நல்லா ரெட்டை தமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்லா கட்டை மூஞ்சி, முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெளிவான பார்வை. அந்த சுருக்குன்னு இருக்கக்கூடிய கண்ணாமொழி பெருவட்டான கண்ணாமொழியில் உள் கண்ணாமொழி இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா முகம் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி டல்லாக தெரியும். கண்ணாமொழி நல்லா வெளிச்சமான வெளியில் விழுந்தாமல் நல்ல தெளிவான கண்ணாமொழி இல்லைங்க. வயது ஒரு 7 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, காலை கன்று. வாழறக்கம் தெளிவாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. குறைபழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. நல்லா உங்களுக்கு ஒரு 7 மாதத்தில் நல்லா அச்சல் ஊற்றுன மாதிரி தெளிவான மயில கன்று காலை கன்று தேடிட்டு இருந்தீங்கன்னா ஒரு தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேட்டு வந்து குறைச்சி கொடுக்குற மாதிரி தான் போட்டிருக்கிறோமுங்க. இதுதான் ரேட்டு, இந்த விலைக்கு தான் கொடுக்க முடியும், ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது நம்ம எந்த பதிவுலையும் போடுறது கிடையாதுங்க. எல்லா பதிவுலையும் வரக்கூடிய மாடுகள் கன்றுகளுக்கு ரேட்டு கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்குறோம். அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகையும் 100% பண்ணி கொடுக்குறோமுங்க. இந்த 7 மாதமான சுழி சுத்தமான மயில கன்று காலை கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுக்குறோம். வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் நம்ம ஒரு வருடத்துக்கு முன்னாடி எல்லாமே இந்த வாரத்தில் ஒரு 10 கன்று 5 கன்று வரைக்கும் கொண்டு வந்து போட்டுருவோமுங்க. இப்போ எங்கேயாவது ஒன்று தான் இருக்குது. நல்ல கன்றுகளாக தேடி பிடிச்சி கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல காளைக்கிணம் சேர்க்கப்பட்டு பிறந்த கன்று, நல்ல மயில கன்றுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க, எடுத்துக்கலாம். வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க நல்ல செவலையில் நல்ல துடிப்பு துன்றிக்கும் நல்ல ரவுடித்தனமான ஒரு சொல்லான்னு சொல்லாமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல சூப்பரான வேகம் இருக்குது, கைகள் கருப்பு இருக்குதுங்க. குழாம்புல்னாலும் தெளிவாக இருக்குது. நல்லா மிரட்டிட்டோம்னா ஆளை இழுத்து வரக்கூடிய அளவுக்கு நல்ல நெஞ்சில் தைரியம் இருக்கக்கூடிய கண்ணுங்க. கண்ணாமொழி நல்ல பெருவட்டான கண்ணாமொழியில், பயிர் கும்பல், நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பில், சுழி சுத்தத்துலேங்க, தோல் நைஸில். பின்மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேஃபான பின்மாடு. பேக் போர்ஷன் நல்ல டைப், நல்லா உங்களுக்கு அந்த புறவு ஏற்ற அந்த வால் சன்னம் இருந்தாவே அந்த சுறுசுறுப்பு துன்றிக்கும் தானாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. கண்ணுக்கு வயது ஒரு 7 மாதத்துக்குள்ளார தான் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல கன்று, சின்ன கன்று தான். கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா தரமாக எந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்தோம்னாலும் என்ன வேலை கொடுத்தாலும் செய்யுங்க. இந்த மாதிரி கன்று தோல் நைஸு, நல்ல தோல் நைஸுங்க. சுறுசுறுப்பு படபடப்பு தெளிவாக இருக்கும். அதே மாதிரி அருந்தாடையில் தான் இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழிகள் கிடையாது. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்லா கைகால் ஊக்கம் இருக்குது. அந்த திமிரு அந்த தோரணை எல்லாமே இந்த கண்ணுக்கிட்ட இருக்குதுங்க. மிரட்டிட்டு அப்படின்னா சிட்டெடுத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல நாக வாம்பாட்டு படபடன்னு நிற்கக்கூடிய அளவுக்கு எல்லா பொறுப்பும் இருக்கக்கூடிய கண்ணுங்க. 7 மாதத்துக்கு உள்ளார தான் இருக்குங்க. 7 மாதம் இருக்குன்னு சொன்னாங்க.
7 மாதத்துக்குள்ளார தான் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வேணும்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. கன்று சின்னது தான், விலை கொஞ்சம் கடுசு தானுங்க. ஆனால் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய எல்லா பவரும் இந்த கன்றுக்கிட்டு இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் இந்த பவரில் இருக்கிறங்காட்டி நல்ல விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம். நம்மளும் ஒரு லாபம் வச்சு தான் கொடுக்க முடியுங்க. விற்பனை விலை 21,000 ரூபாய். நல்ல சுறுசுறுன்னு படபடப்பாக இருக்கக்கூடிய கன்று. வீடியோ முழுமையாக பார்த்துக்குங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. நேரில் வர்றவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் நீங்கள் 6 மணி வரைக்கும் தாராளமாக நேரில் வரலாம். நேரில் வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் அனுப்பிச்சி கொடுத்துர்லாமுங்க. கண்ணில் கொண்டு போய் தெளிவாக நீங்கள் கடல புண்ணாக்கு, தீவனம், தவிடு இதெல்லாம் வந்து நல்ல முறையாக கொடுத்து வளர்த்துனீங்கன்னா நல்ல தெளிவான நல்ல ஃபாஸ்ட்டான கண்ணாக வந்து சேரும் அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். ஒவ்வொரு கன்று ஒவ்வொரு மாடுகளையும் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தெளிவாக ஒரு முறைக்கு 4 முறை முடிவு எடுத்த பின்பு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்குங்க, அட்வான்ஸ் போடுங்க. ஒரு சிலர் வந்து அட்வான்ஸ் போட்டுறீங்க, 2 நாள் 3 நாள் கழித்து நம்ம ஜாயிண்ட் வாடகையில் வண்டி ஏற்றுதுன்னு சொல்லும்போது அவங்க முன்ன பின்ன வேண்டாம்னு சொல்கிறீங்க. அப்படி பண்ணும்போது எல்லாத்துக்கும் உண்டான பாதிப்பு கண்டிப்பாக வருங்க. ஏன்னா ஆசைப்பட்டு நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. நம்ம அட்வான்ஸ் வாங்கிட்டோம்னா அந்த கண்ணை வந்து எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சுன்னு சொல்லியிருப்போம். அதனால் நீங்கள் மறுபடியும் மறு விற்பனை பதிவு போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் குறைச்சே தான் கேட்பாங்க. அதனால் வந்து அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மாடு பிடிச்சிக்கிற கண்டிஷனாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னாலும் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகிறவங்களுக்கும் அதே தான் நம்ம சொல்கிறோங்க. தெளிவான முடிவெடுத்த பின்பு அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க நல்ல பாலமர கன்றுங்க. உடம்பு பூரா பாலமரையில் இருக்கும், நெத்தியில் மரம் இருக்கும், தாடை ஒடி தொங்கல் இருக்காது. நல்ல தொடவால் கன்றுங்க. தொடவால் கண்ணாவே கொஞ்சம் ஸ்பீடு இருக்குங்க. நோட்டத்துலேயும் இந்த கலரு, கால் கருப்பு, நல்ல மயில கண்ணில் நல்ல பாலமரையில் இருக்கக்கூடிய கன்று. ஃபோர்ஸ் படபடப்பு பயங்கரமாக இருக்கும். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்குங்க. இந்த பாலமர கண்ணை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மிரட்டினாலும் கொஞ்சம் கூட சலிக்காமல் ஆடுங்க. அதே மாதிரி ஒரு அளவு தானுங்க. அதுக்கு மேலே மிரட்டும் அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் வந்து ஆளை வந்து பாயறதுக்கு வந்துடும். இப்போவே வந்து லேசாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து நம்ம எதுவும் பண்ணலை. இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குதுங்க. சிலை எருதலுக்கு வேணுனாலும் வாங்கிக்கோங்க. உங்கள் ஜல்லிக்கட்டுக்கு இந்த மாதிரி எருதாட்டத்துக்கு வடமஞ்சு விரட்டுக்கு இந்த மாதிரி பழக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். படபடப்பு சுறுசுறுப்புங்க. கண்ணு நல்ல பூட்டில் வந்து சேரும். அதே மாதிரி உங்களுக்கு தோல் நைஸு நல்ல தோல் நைஸ் இருக்குதுங்க. நல்ல உடம்பு வச்சு வரும்போது கண் வந்து அடக்க முடியாத அளவுக்கு நல்லா திமிரில் வந்து சேரக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 20 ரூபாய் அந்த மாதிரி வருங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்கலாம். நேரில் வந்தீங்கனாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நல்ல சோ குவாலிட்டியான கன்று, நல்ல மயில கன்றுங்க. கால் கருப்பு, முதுகுல கருவண்ணியோட கொம்பு தலையில் நல்லா பொம்மை குட்டியோட இருக்கக்கூடிய, பொம்மை குட்டியாட்டம் இருக்கக்கூடிய நல்லா கோழி மூட்டை சைஸில் அழகான கன்றுங்க. நல்ல ஸ்ட்ரக்சருங்க. காங்கி மாட்டுக்கு உண்டான கால் கருப்பு, நடுமுதுகு திமிர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வரைக்கும் நல்ல கருவண்ணியில் வரக்கூடிய கன்று. கொம்பு தலையில் நல்லா டாப் குவாலிட்டியான கன்றுங்க. உடம்புல நல்லா சிக்ஸ் பேக்கான உடம்பு அமைப்பு இருக்குது. உங்களுக்கு பார்த்திங்கன்னா அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்லா ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய கன்று. குறைப்புழுது கிடையாதுங்க, கழிப்பு சுழி கிடையாது. மயில கன்று, காங்கேயம் கன்றில் நல்ல பால் மயிலே வேணாலும் இந்த கன்றுகளை எடுத்துடலாமுங்க. இந்த மாதிரி நல்ல தெளிவான கருக்கா மயிலையில் கன்றுகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்ச அளவே தான் இருக்குதுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அழகான மாடாக வந்து சேருங்க. ஒரு மாடு வீட்டில் வச்சுருந்தாலும் நல்ல சிலையாட்டம் வேணும். நல்லா கருக்கா மயிலையில் நல்லா சுழி சுத்தமாக. நம்ம நேற்று ஒரு மாடு போட்டிருந்துருப்போமுங்க, பழைய வர்க்கம் டைப்பில், கூடுகொம்பு டைப்பில். அந்த மாடோட வர்க்கம்னு வச்சுக்கலாங்க. ஏன்னா அது கரம்ப மாடு, அதே மாதிரி கருக்கா மயிலையில் வரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. குணவனத்தில் நல்லா இருக்குது. மடிகாம்பு சுத்தம் நல்லா இருக்குதுங்க. நல்லா பால் வர்க்கமான மாட்டோட கன்று. இந்த பால் வர்க்கமான மாட்டோட கன்று அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொப்புள் வந்து ஒரு நூல் இறங்கி காமிக்கும். அது வந்து நரம்பு கொடியோடு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது 1.5 லிட்டர் 2 லிட்டர் கறந்தாவே நல்ல பால் வர்க்கம் தானுங்க நாட்டு மாட்டை பொறுத்தளவுக்கு. தொப்புள் கொடி இருந்ததுன்னா ஒரு 1/2 லிட்டர் சேர்த்து கறக்கும் அப்படிங்கிற ஒரு இது கணக்கு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். கன்று வந்து நல்லா கோழி முட்டாட்டு இருக்கும். அழகு லட்சணத்தில் நல்ல கன்று, சுழி சுத்தமான கன்று, குணவனத்துலேயும் இருக்குது. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 27,000 ரூபாய். கன்று நல்லா டாப்பான கண்ணாக வந்து சேருமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்லா ஒரு இன்னுமே முடி களைஞ்சி வருங்க. என்னதான் முடி களைஞ்சி பால் மேலேயே உங்களுக்கு மயில கன்று ஆனாலும் அந்த நடுமுதுகில் இருக்கக்கூடிய கருவண்ணி திமிலிருந்து முதுகு பின்னாடி வால் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக கருவண்ணி இருக்கும். அதே மாதிரி கால் கருப்பு 4 காலும் ரொம்ப தெளிவாக கருப்பாக அருமையாக இருக்குங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இன்றைக்கி போட்டிருக்கக்கூடிய கன்று எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்க்கக்கூடிய கன்றுங்க. எல்லா ஒரு கன்று பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிக்கிற மாதிரி போட்டிருப்போம் ஒவ்வொரு பதிவில். ஆனால் இந்த பதிவில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான கன்றுகள் தாராளமாக கொண்டு வந்திருக்கிறோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ தொடர்பு கொண்டு பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வரவங்க நேரில் வந்து பார்த்து எடுத்தாலும் சரிங்க. நேரில் வர முடியாமல் அட்வான்ஸ் பண்ணாலும் பண்ணி கொடுத்துட்றோம்.